வெற்றிவேல் முருகனுக்கு அரகரும் முருகா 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 நெஞ்சக்கனகள் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருஷன் முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல நிசேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும்யாமுனை செருவில் சாடும் தனியா சகோதரனே உல்லாச நிராகுலயோ கவித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமர என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்கணல் ஞானோ தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ மனமோயனாண்டையிடந்தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களெனும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டுழுருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாயை களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்தில அகமாடை அகமாடைமடந்தயரின்றயரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே தினியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்தமரும்புமதோ பதம் பணியும் தனியாதிமோகதததயாவரனே கெடுவாய் மனநே கதிகேழ்கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் குமாரி மகன் சமரம் பொருதானவ மட்டூர் குழல் மங்கையர் மையல் பட்டூசல்வடும் வரிசன் ரொழிவேன் தட்டூடரவேன் செயல தெரியும் நிட்டுற நிராகுல நிற்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலவத்தேர்மாசை தார்மார்பவலாரி தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே கூகாயனயன் கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் சும்மா சும்மாயிரு சொல்லரஎன்றுமே அம்மா பொருளுமறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ உருவன்றருவன்ளதன்றிழதன்றிளன்றுொழிஎன்றனின்றதுவேம் கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மணநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் வழி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல்தந்துணர்வென்றருள்வாய் பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவயின் குணபஞ்சரனே பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினை உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரநே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர்தந்ததனால் பூமேல் மயல்போயரமி புணர்வீர் மேல் நடவீ நடவீரினியே மரியா உணரா மரவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிக நகாபயாமராவதிதிகாவலசூர பயங்கரனே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்த பாவி வெளிப்படினே அரிதாகியமை பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமவெள் இமையோர் புரந்தரனே கருதா மரவா நெறிகா சந்தர இருதாழ்வனசந்தர செய்வாய் வரதா முருகா மயில்வாகனே விரதாசுரசூரவிபாடனே காளைக்குமரேசன் எனக் கருதி தாழைப் பணியத்தவமைதியவ பாளைக் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூ பதிமேருவையே அடியை குறியாதறியாமைனால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபும் உதரனே கூர்வேல் விழிமங்கையுங்கிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னும் சூர்வேரொடு குன்று தொலைத்தனெடும் போர்வேல புரந்தர பூபதியே மெய்யேய நவினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே சுரலோக வினோதமனோதீதாசுரலோகசிகாமணியே மின்னே நிகர்வாழ்வி விரும்பியய